செஞ்சு போடுங்கடா சாமி, போடுங்க.
அடுத்ததாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் சொல்லிற்கேற்ப அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய படை தளபதிகள், தம்பிகள், தங்கைகள், அண்ணன்கள், மூத்தவங்கள், Naam Tamilar கட்சி இந்த ஈரோட்டு மண்ணில் வென்றே ஆக வேண்டும் என்று எந்த ஒரு சுயநல நோக்கம் இல்லாமல் இந்த களத்துல நின்றிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாரும் Naam Tamilar கட்சி எல்லாருடைய சார்பாகவும் என்னுடைய நெஞ்சம் கலந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலா தனிச்ச திமுக இந்த மண்ணில வென்றதில்லை. அதுக்கு முன்னாடி நான் பார்க்கல. தம்பி துரைமுருகன் தான் புள்ளி விவரம் சொல்லணும். திமுக இந்த மண்ணில பதினைந்து ஆண்டுகளாக வென்றதில்லை, கூட்டணி தான் வென்றிருக்கு. தயவு செய்து என் அன்பு மக்களை உங்கள்கிட்ட கேட்டுறேன், திமுகவை வெல்ல வச்சு வரலாற்றில் ஒரு துரோகத்தை பதிவு செய்து விடாதீர்கள். இது காலத்தின் தேவை. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்திர நிலைக்கு உன்னை விட்டுட்டானா இல்லையா? ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்கிறேன், இந்த தொகுதியில மேம்பாட்டு நிதின்னு எங்கெங்கிருந்து வருதுன்னு அது தெரிஞ்சுக்கோங்க. சட்டமன்ற மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்றத்திற்குட்பட்ட இந்த தொகுதிக்கு வர மேம்பாட்டு நிதி, மாநகராட்சி வருவாய் வரி நிதி, நிதி அமைப்பகம் மூலமாக வரக்கூடிய நிதி, அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசு செயல் திட்டங்களுக்காக ஆக்கப்பூர்வமான நிதி, இப்படி பல நிதிகள் வருது. ஆனா இது எல்லாம் இவங்க கொள்ளையடிச்சிட்டு உங்களுக்கு பிச்சை காசு மாதிரி போட்டிருக்காங்க இந்த இலவசம். மீண்டும் நீங்க இலவசத்தை கையேந்த போறீங்களா? பணநாயகத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காக்க போறீங்களா? வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துக்கு நன்றி. Naam Tamilar.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தமிழ் பேரினத்தின் இருளகற்ற வந்த பேரொளி எங்கள்.